அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமுலாகிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் நெதன்யாகு ட்ரம்ப் இடையே நடைபெற்ற சந்திப்பு பல்வேறுபட்ட கேள்விகளும் உலக அரசியலில் மிக பெரிய அளவிலான மாற்றங்களுக்கான ஒரு அறிகுறியாக தற்போது தெரிய ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக காசாவில் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய பேச்சுவார்த்தை அமைதியை கொண்டு வரும் என யாவரும் எதிர்பார்த்த சூழ்நிலையில் ட்ரம்ப் நெதன்யாகு போன்றவர்களின் உடைய கருத்துக்கள் மீண்டும் காசா மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் ஒரு போர்க்களமாக மாறிவிடுமா என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ட்ரம்பினுடைய கருத்திற்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகள் உலகளவில் கிளம்பி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் அது தொடர்பில் உலகளவில் ஆற்றியிருக்கக்கூடிய எதிர்வினை, தற்போதைய சூழ்நிலை குறித்து முக்கிய தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் குறிப்பாக தற்போது மக்கள் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளை சந்தித்த பின்னர் லட்சக்கணக்கான மக்களினுடைய வீடுகள் இடிக்கப்பட்டதன் பின்னரும் எப்படியாவது தங்களுடைய சொந்த நிலத்தில், தங்களுடைய தாய பிரதேசத்தில், பூர்வீகமாக தாங்கள் வாழ்ந்து வந்த நிலத்தில் ஒரு சிறு குடிசையை, கூடாரத்தை அமைத்தாவது வாழ முடியும், மீண்டும் தங்களுடைய காசா நகரை, பாலஸ்தீனத்தை கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மீண்டும் திரும்பியிருக்கின்றார்கள். காசாவில் எதுவுமே இல்லை, அங்கு கற்குவியலாக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் வாழ்ந்த வீடுகள், நகரங்கள், வீதிகள், தெருக்கள், குக்கிராமங்கள் முதற்கொண்டு அனைத்தையும் இஸ்ரேல் அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். அதே போல அவர்களுடைய பாடசாலைகள், பள்ளிவாசல்கள், மக்கள் ஒன்று கூடக்கூடிய அனைத்து சிவில் கட்டமைப்புகளும் அழிக்கப்பட்டு சுக்குநூறாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த மக்களினுடைய பாலஸ்தீன கனவையும் காசா தொடர்பிலான அந்த மக்களினுடைய பிணைப்பையும் இவர்களினால் அழிக்க முடியவில்லை என்பதைத்தான் காசாவில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் தெளிவாக காட்டுகின்றன. இடிந்த கட்டிட குவியல்களுக்குள் கூட ஒரு கூடாரத்தை அமைத்து மீண்டும் நாங்கள் எழுவோம் என்ற நம்பிக்கையில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ட்ரம்ப் காசாவில் இருக்கும் மக்களை வெளியேற்றுவோம் என ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதலே கூறி வரும் கருத்துக்கள் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன. குறிப்பாக ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்கு அந்த மக்களை வெளியேற்றுவதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதற்கு மிக பெருமளவான எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. இந்த நிலையில் புதியதொரு விடயத்தை ட்ரம்ப் நெதன்யாகுடனான சந்திப்பில் கூறியிருக்கின்றார். குறிப்பாக காசாவை அமெரிக்கா முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கும், காசாவை நாங்கள் இராணுவத்தை தேவைப்பட்டால் அனுப்பி கைப்பற்றுவோம், அதனூடாக காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்போம், பாலஸ்தீனர்களை இன அழிப்பு செய்வோம் என்பதைத்தான் அவர் வேறு விதமாக காசாவை அமெரிக்க இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவோம் என்று தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது பாலஸ்தீனம் என்ற நாட்டை முற்றாக அழித்து அங்கிருக்கக்கூடிய மக்களை இன அழிப்பு செல்வோம் என்ற ஒரு பகிரங்க இன அழிப்புக்கான ஒரு அறைகூவலாகத்தான் ட்ரம்பினுடைய கருத்துக்களும் ட்ரம்ப் நெதன்யாகுனுடைய சந்திப்புகளும் அங்கே அமைந்திருக்கின்றன. இதை நாங்கள் கூறவில்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் நேரடியாக கூறியிருக்கின்றார்கள். இன்றைய நாளில் காசாவில் அமெரிக்க இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவோம், காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவோம் என்ற அமெரிக்காவின் உடைய அழைப்பு முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, நியாயமற்றது என்று அங்கிருக்கக்கூடிய அம்னஸ்டி இன்டர்நேஷனல் குழு என்று சொல்லக்கூடிய மனித உரிமைகள் சார்ந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இது ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய இன அழிப்பு உச்சக்கட்டம் என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள் பலவே இன்று குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிர்ச்சியூட்டும் திட்டம் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது என அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் ட்ரம்பின் திட்டத்தை முற்றிலும் கண்டித்திருப்பது மட்டுமல்ல, குறிப்பாக இந்த நடவடிக்கைகள் மேலும் காசாவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் பிராந்தியத்திலும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் மனித உரிமைகள் வழக்கறிஞர்கள் கூறும் பொழுது வக்கீல் சங்கத்தினுடைய தலைவர் குறிப்பாக காசாவை மக்கள் தொகை நீக்கம் செய்து அந்த பகுதியை கைப்பற்றுவது குறித்த ட்ரம்பின் கருத்துக்கள் குறிப்பாக முற்றுமுழுதான இனப்படுகொலைக்கான அறைகூவலின்றி வேற எதுவும் கிடையாது. அந்த மக்கள் வாழக்கூடிய சொந்த தாயக பிரதேசத்தில் இருந்து அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இராணுவ பலத்தை பயன்படுத்தி நாங்கள் ஆக்கிரமிப்போம் என்று கூறுவது எந்த வகையிலான நியாயம்? இதுதான் உலகத்திற்கு அமெரிக்கா போதிக்கும் ஜனநாயகம் என அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மனித உரிமைகள் அமைப்புகள் செயற்பாட்டாளர்கள் மிகப்பெரிய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல மிகப்பெரிய அளவில் இந்த விடயம் தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா நாட்டினுடைய செனட்டர்கள் மற்றும் முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காசாவில் பேரழிவு மற்றும் மிகப்பெரிய அளவு இருந்த போதிலும் கூட மக்கள் இன்னும் தங்கள் சுற்றுப்புறங்களுக்கு திரும்பிச் சென்று அழிக்கப்பட்ட அல்லது சேதமடைந்த வீடுகளுக்கு அருகில் கூடாரங்களை அமைக்க தேர்வு செய்கின்றார்கள். இது அந்த மக்கள் அந்த மண்ணின் மீதான பற்றுறுதியை காட்டுவதாக இருக்கின்றது. எனவே அந்த மக்களை வேரோடு பிடுங்கக்கூடிய ட்ரம்பினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மட்டுமல்ல, அது இந்த நூற்றாண்டில் நாகரிகமற்ற முறையிலும் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக போர் தின்றுவிட்ட அந்த பூமியில் மீண்டும் அவர்களை வெளியேற்றுவது என்பது மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு ஒப்பாகும். இதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மிகப்பெரிய சிக்கல்கள், துயரங்கள் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டு விட்டோம். அறுபதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்ட பின்னரும் கூட அந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக, விருப்பமாக இருக்கின்றது. ஏனெனில் அது அவர்களுடைய சொந்த நிலம்.
என எத்தனை இழப்புகள் வந்தாலும் அந்த அமையப்போகும் பாலஸ்தீன தேசத்தினுடைய இதய பூமியாக காசா இருப்பதால் அவர்களை அவ்வளவு விரைவாக அகற்ற முடியாது என்பது ஒரு வேறுபுறம். ஏனெனில் இஸ்ரேல் ஏற்கனவே பல அமெரிக்க சார்பு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றார்கள், ட்ரம்ப் காசாவை நாங்கள் கைப்பற்றுவோம் என சொல்லிவிட்டார், நாளையே காசாவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கைப்பற்றி விடுவார்கள், காசாவிலிருந்து முழுமையாக அமெரிக்கா இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும் என்பதைப் போல அமெரிக்க சார்பு ஊடகங்கள் இங்கே அதிகமாக பேசிக்கொண்டு எழுதி கொண்டிருக்கின்றார்கள் ட்ரம்பினுடைய நேற்றைய கருத்துக்களுக்கு பின்னர். ஆனால் இவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், கடந்த ஜோ பைடன் அரசாங்கத்தில் கூட ட்ரம்ப் அளவுக்கு ஒரு முழுமையான ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிலான இஸ்ரேலுக்கான இராணுவ உதவி, ஆயுத உதவிகள், அனைத்து உதவிகளும் நெதன்யாகு நிர்வாகத்திற்கு கொடுக்கப்பட்டன. அமெரிக்காவின் முழுமையான ஆதரவோடு தான், மேற்கத்திய நாடுகளின் ஆதரவோடு தான் காசாவில் பதினைந்து மாதங்கள் யுத்தத்தை அவர்கள் நடத்திய போதிலும் கூட காசாவில் அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்கள், காசாவை சுடுகாடாக்கினார்கள். ஆனால் அங்கு போராடக்கூடிய பாலஸ்தீன போராளிகளையோ போராளி இயக்கங்களையோ இவர்களினால் முழுமையாக அழிக்க முடியவில்லை, அவர்களுடைய தாக்குதல் திறனையும் அகற்ற முடியவில்லை. குறிப்பாக அவர்கள் பிடித்து சென்ற பணைய கைதிகளை கூட இவர்களின் இராணுவத்தினரால் மீட்டு வர முடியாத சூழ்நிலையில்தான் ஹமாசுடன், இஸ்லாமிய ஜிகாத்துடன், அங்கிருக்கும் பாலஸ்தீன போராளி இயக்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான ஒப்பந்தம் ஊடாக தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பணைய கைதிகளை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பதினைந்து மாதங்கள் உலகில் பயன்படுத்தாத ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு அணுகுண்டு தாக்குதல் ஹிரோஷிமா நாகசாகி மீது இடம்பெற்றதைப் போல பல மடங்கு வெடிமருந்துகள், வெடிகுண்டுகள் அங்கு காசாவில் இஸ்ரேலினால் ஏவப்பட்டதாக ஐநா சபையை தெரிவித்திருக்கின்றது. அவ்வளவு ஆயுதங்களை பயன்படுத்தியும் கூட காசாவை அடிபணிய செய்ய முடியவில்லை, காசாவில் இருக்கக்கூடிய இயக்கங்களை முற்றாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்றும் அந்த இயக்கங்களின் பின்னால் தான் அந்த மக்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ட்ரம்ப் வந்த காரணத்தினால் சற்று உதவிகள் அதிகரிக்கலாம். ஆனால் ஜோ பைடன் காலத்திலேயே மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை செய்து தோல்வியடைந்த பின்னர் தான் இஸ்ரேலிய அரசாங்கம் அங்கு ஒரு பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்திற்கு ஹமாசுடன் வந்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் காசாவில் உடனடியாக அமெரிக்கா கைப்பற்றும் அல்லது அதற்கு அப்பால் இது காசாவில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் ஒரு அமைதியின்மை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு ஒரு கிரீன் லைட் காட்டுவதைப் போல, சிக்னல் கொடுப்பதைப் போல நீங்கள் இதை தாராளமாக செய்யுங்கள், மக்களினுடைய பிரதேசங்களை விட்டு வெளியேற்றுங்கள், அவர்களை கொல்லுங்கள் என்பதை நேரடியாக குறிப்பிடுவதைப் போலத்தான் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மிக ஒரு ஆபத்தான ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்று இன்று டோஹா கத்தார் பல்கலைக்கழகத்தினுடைய பிரதம அரசியல் ஆய்வாளர் ஆசிரியர் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். இதே போல இன்று அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பெண்மணி ஒருவரே ட்ரம்ப் இன அழிப்புக்கு வெளிப்படையாக அழைப்பு விடுக்கின்றார் என அமெரிக்க காங்கிரசின் பெண்மணி ரஷீதா தலைப் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருப்பதுடன் இது ஒரு ஜனாதிபதிக்கு அழகல்ல என்றும் இனப்படுகொலை போர்க்குற்றவாளியின் அருகில் அமர்ந்து இனப்படுகொலைக்கு வெளிப்படையாக இவர் அழைப்பு விடுக்கின்றார் என குறிப்பாக அமெரிக்க காங்கிரஸ் பெண்மணி தலைப் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்கு நிதி தொடர்ச்சியாக பாயும் போது, வேலை செய்யும் போது அமெரிக்கர்களை கூட்டாட்சி நிதியிலிருந்து துண்டிப்பது அவருக்கு முற்றிலும் நல்லது என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இதே கருத்தை ஆஸ்திரேலியா, ஸ்பெயின் போன்ற நாடுகளும் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நெதன்யாகு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசியினால் இனப்படுகொலையாளி போர்க்குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு அவர் மீது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய படுகொலைகளை தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்து ஆதாரங்களை கொடுத்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கு நடப்பது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம் என்பதை அவர்கள் பல ஆதாரங்கள் கண்கண்ட சாட்சிகளூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிரூபித்திருக்கின்றார்கள். அப்படியான ஒரு போர்க்குற்றவாளியின் அருகில் அமர்ந்து கொண்டு இவர் பேசக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக அப்பட்டமான இன அழிப்புக்கான அறவுகோல் என்ற கருத்தும் அங்கு வெளியாக இருக்கின்றது. அடுத்து குறிப்பாக சவுதி அரேபியாவும் இந்த கருத்துக்களை மிக கடுமையான அளவில் உடனடியாக கண்டித்திருப்பதுடன் ட்ரம்பினுடைய கருத்துக்களை நிராகரித்திருக்கின்றார்கள். காசாவில் பாலஸ்தீனர்களை அகற்றும் செயற்பாட்டுக்கோ அதை அமெரிக்கா கையகப்படுத்தும் முடிவுக்கோ நாங்கள் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டோம், இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் குறிப்பாக சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளை ஒரு இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவர்களுக்குடைய இயல்பை உருவாக்கும் ஒரு ஆபிரகாம் ஒப்பந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சதி திட்டத்தையும் ட்ரம்ப் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் கடந்த காலங்களில் அது முழுமையடையாத சூழ்நிலையில் சவுதி அரேபியா இன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன நாடு அமையாமல், பாலஸ்தீனர்களுக்கு ஒரு சுதந்திர தேசம் அமையாமல் ஒருபோதும் இஸ்ரேலும் சவுதி அரேபியாவும் இயல்பான உறவுகளுக்கு வர முடியாது. சவுதி அரேபியா இஸ்ரேல் இடையிலான இயல்பான உறவுகளுக்கு வாய்ப்பே கிடையாது என தெரிவித்திருப்பதுடன் இந்த ட்ரம்பினுடைய கூற்றுக்களையும் அவர்கள் நேரடியாக நிராகரித்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவை தொடர்ந்து குறிப்பாக துருக்கி அதிபர் எர்டோகனும் மிகப்பெரிய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் இன அழிப்பினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதை விட்டு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதை விட்டு அவர்களை முற்றாக வெளியேற்றுவோம், அழிப்போம் என்று கூறுவது எந்த வகையிலான நியாயம்? இதை நேட்டோ நாடுகள் அனுமதிக்கின்றார்களா? நேட்டோ நாடுகளின் கருத்துக்கள் என்ன என்று எர்டோகனும் மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். அதே போல சீனாவின் உடைய வெளிவிவகாரத்துறை என்று வெளியிட்டுள்ள கருத்தில், காசாவில் பாலஸ்தீனர்களை இடம்பெயரும் ட்ரம்பின் திட்டத்தை நாம் முழுமையாக எதிர்க்கின்றோம். காசாவில் வசிப்பவர்களை கட்டாயமாக இடம்பெயர்ப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பாலஸ்தீனத்தை சேர்ந்த பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனத்தில் இருக்க வேண்டும், ஆள வேண்டும் என்பதை சீனா அங்கீகரிக்கின்றது என சீன வெளியுறவு அமைச்சகமும் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஒரு அமைதியை ஏற்படுத்துவார், போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதற்கு வழிவகை செய்வார். காசாவில் ஏற்கனவே மிகப்பெரிய படுகொலைக்குள்ளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலின் கொடூர படுகொலைக்குள்ளான மக்களுக்கு ஏதாவது செய்வார் என ட்ரம்பை எதிர்பார்த்தால் அவர் அதற்கு மாறாக இன்னமும் அந்த மக்களை இனப்படுகொலை செய்யக்கூடிய இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு ஆதரிக்கும் விதத்தில் கருத்துக்களை தெரிவித்திருப்பது ட்ரம்ப் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருப்பது மட்டுமல்ல, அமெரிக்காவில் ட்ரம்புக்கு வாக்களித்த அத்தனை வாக்காளர்களினுடைய முகத்தில் அறைவதைப் போலத்தான் அவருடைய பேச்சுக்கள், கருத்துக்கள், நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் காசாவில் அமெரிக்க படையை அனுப்பி கைப்பற்றுவோம் என்று கூறியிருந்தாலும் கூட இந்த நடவடிக்கைகள் குறிப்பாக அபத்தமானது மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாக மத்திய கிழக்கையும் இந்த பிராந்தியத்தையும் மிகப்பெரிய போருக்குள் தள்ளக்கூடிய, நெருக்கடிக்கு தள்ளக்கூடிய ஒரு விடயமன்றி வேறல்ல என ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத் அமைப்புகள் மிக கடுமையான கண்டனம் வெளியிட்டிருப்பதுடன் ஒரு பொறுப்பு வாய்ந்த நாட்டினுடைய தலைவர் பொறுப்புடன் பேச வேண்டும். காசா மக்கள் ஜோர்டானிலோ எகிப்தினிலோ தஞ்சம் கோரவில்லை, அகதி அந்தஸ்து கோரவில்லை. அவர்கள் இந்த நிலத்திலே, காசாவிலே, பாலஸ்தீனத்திலே, மேற்கு கரையிலே வாழ்வதற்குத்தான் அவர்கள் விரும்புகின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் அமெரிக்க அதிபரினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மட்டுமல்ல, கடுமையான கண்டனத்திற்குரியவை. இந்த நேரத்திலாவது அரபுலக நாடுகள் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய சதியை உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். பாலஸ்தீனர்களை காப்பதற்கு அரபுலக நாடுகள் இந்த நேரத்தில் ஒன்றிணையாவிட்டால் எப்போதுமே பாலஸ்தீனர்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என ஹமாஸ் இயக்கம் அரபுலகத்திற்கு ஒரு அவசரமான கோரிக்கையும் அமெரிக்காவின் கூற்றுக்கு கடுமையான கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல தங்களுடைய இறுதி கட்டம் வரை நாங்கள் பாலஸ்தீன நிலத்தை பாதுகாப்பதற்கு பாலஸ்தீன போராளிகள் மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பாலஸ்தீன குடிமக்களும் தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள். அது எந்த அரசாக இருந்தாலும் எந்த இராணுவமாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக என்ற கருத்தையும் ஹமாஸ் இஸ்லாமிய ஜிகாத் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இன்று திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவோம், அமெரிக்கா கையகப்படுத்தும் என்ற ட்ரம்பின் ஆக்கிரமிப்பு மனப்பான்மை கொண்ட எதேச்சதிகாரமான எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத இந்த கருத்துக்கள் குறித்து உங்களுடைய மதிப்பான கருத்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் அரபுலக நாடுகள் எவ்வாறான முடிவை எடுக்கப் போகின்றார்கள், எவ்வாறான அடுத்த தீர்மானத்துக்கு வரப்போகின்றார்கள் என்ற விடயங்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் தவறாமல் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.